சீக்கிரம் மாப்பிள்ளை அழைத்து வாடா.
ஏய் ஒழுடா ஐயா மாப்பிள்ள வாங்க. மணமகனே மணமகனே உன் போன காலை
ஏய், யாருக்கு நான் கோணக்கால?
வலது காலுங்க.
மணமகனே மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குணமகளே வா வா.
உன் கோயில் வாசல் மூடி வைக்கவா.
திறந்து வைக்க சீக்கிரம் மணப்பிள்ளை அழைத்து வாடா.
மா குழந்தை, மா குழந்தை, இதுமா. ஏய் ஏய் யாரா? டேய் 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 ஆ டேய் செல்வம், நீ இறங்கிட்டியா? டேய்
ஏற்கனவே அவன் குடும்பத்துல குடிச்சோம்.
ஆஹா, ஏங்க அந்த பொண்ணு வேணாங்க, இந்த பொண்ணு வேணாம்.
ஏண்டா எதுக்கு?
உன் தம்பி பிள்ளை கரெக்ட் பண்ணிச்சது.
ஏய் அழைத்து வாடா சீக்கிரம், அவசர கல்யாணம்.
ஐயோ ஆஹா, அந்த பொண்ணு வேணாம், வேற பொண்ணு. என்ன டேய் டேய் செல்வம் செல்வம், அச்சா அடிக்கிற அடி எது தர மாதிரி கொடுத்தா நீங்க ஏற்கனவே உனக்கு எது புத்தி போய்க்குது.
டேய் டேய்,
ஏய் அவங்ககிட்ட பேசிக்கிட்டா என்ன பஜார் மாடு மாதிரி ஓடிடுறான்.
ஏய், நீ தானே அழைச்சிட்டு வந்த?
நான் கூப்பிட்டு ஓடிடுறேன் தம் தம்மானு.
ஆமா.
ஒரு பெண்ணா பிறந்தா அச்சம் நானும் மனம் பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. நீயும் ஒரு பெண்ணு, பூமாதேவி ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு பெண்ணு அமைதியா நடக்கணும். இவ்வளவு பேர் மண்டபத்தில் இருக்கிறாங்க, பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. ஓ இந்த பொண்ணு கொஞ்சம் திமிரு பிடிச்சா இருக்கும் போது நினைக்க மாட்டாங்க. வாராயோ தோழி வாராயோ,
ஏய் என்னடா ஆச்சு?
முருகா முருகா முருகா, என் தலையை தான் நான் பண்ண பாவமா.
டேய் டேய் என்ன ஆச்சு? ஏண்டா?
இந்த ஷேடு ஓட்டி விட்டாங்கல்ல, இந்த கொக்குக்கு நாய் பூச்சி காலைல தெரிஞ்சு என்ன ஏமா மேலேயும் போவாத கீயும் போய் நடு மையமா மதியத்திலே வாமா.
ஏ ஆமா, ஏய் இளமையில தெரியாது இல்ல.
என்னமா உந்து வாராயோ தோழி வாராயோ வாராயோ
ஏய் அறிவாளி நடப்பது.
கல்யாண கரமாந்திர கிழவு 16 நாள் புண்ணியதான நடப்பு.
ஆனா டேய் மூணாஞ்சனிமைக்கெல்லாம் உங்க ஆருக்கு நான் முடிச்சுட்டு வாலி மோசம் சாப்பிட்டு போடுறேன்.
வாலி மோசமா?
ஆமா வாலி மோசம் இல்லை.
டேய் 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 நடப்பது அவசர கல்யாணம் இல்ல, கல்யாணத்துக்கு வேண்டிய சாமான சீக்கிரம் கொண்டு வா.
ஓ
அடா பாவியா, ஏன்டா கழுவு ஏன்டா எங்க ஏதாவது கொட்டா மேஸ்திரி பார்த்தா என்ன திட்டு வர்றா.
இரு, ஒரு சந்து ஒண்ணுக்குது தார் ஊத்தோல, அதை அடிச்சுட்டு வந்துடுறேன்.
என் மகனை களவு கலக்கிறணும், செங்கல் இறக்குறணும், மரம் வெட்டணும், இந்த மாதிரி ஆள் தானே ஆப்படுறான் இதுக்கு.
பீடி பிடிக்கிறணும், ஆட்சி போறணும், சரக்கு அடிக்கிறணும், தம் அடிக்கிறணும்.
ஏய் ஒதுங்க அப்பால.
டேய், ஆமா, எங்க நீ 100 நாள் வேலைக்கு போயிட்டு வர?
ஆ 100 நாள் வேலை எவ்வளோ கஷ்டங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
கடினமான உழைப்பு.
ஒன்றும் அந்த துட்டு கூட போடாதுக்கிறாங்க 5 வாரம் துட்டு எங்க.
டேய் டேய், எப்படி
ஐயா இந்த பார் எப்படி தெரியுமா, காலையில போவாங்க.
என்னடா செய்யறாங்க?
காலையில போனா 10 பால்ல மண்ணு வர்றாங்க, நெகிலா பார்த்து உட்காடுறாங்க, பேனு பார்க்குறாங்க பேனு பார்க்குறாங்க, கோலம் போடுறாங்க கோலம் போடுறாங்க, கல்லுக்காரங்க கல்லுக்காரங்க, துணி துவைக்கிறாங்க துணி துவைக்கிறாங்க, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறாங்க பிள்ளை இருக்கிறாங்க, அடுப்புக்கு முள்ளு போடுறாங்க முள்ளு போடுறாங்க, ஊரா முட்டை கதையை போட்டு மொள்றவங்க மொண்ணுங்க எடுக்கிறாங்க.
சரி, என்ன இதெல்லாமா நடக்குது?
ஆ என் மொண்டாட்டி போதானே வேலைக்கு.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? அடே, வீட்டுக்கு ஒரு ஆளு
இந்த பார் எல்லா பொண்டாட்டி நேரம் பார்த்து போவாங்க, என் மொண்டாட்டி சீக்கிரம் மூடும்.
இல்ல ஒரு 6 மணிக்கு போயிடுமா?
கரெக்டாக 11:45 தான் போவோம்.
ஏய், வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலை யாரும் ஒரு 8-9 மணிக்கு வேலைக்கு போவாங்க.
ஐயோ என் பொண்டாட்டி ஒரு ரெண்டாம் கட்ட மோடு பழம் தெரியாதுங்க. 19 பேர் ஒரு குழுவு, 20 பேர் ஒரு குழுவு.
சரி,
அந்த 19 பேர் என் பொண்டாட்டி ஒரு ஆள்.
இருக்கட்டும்.
அங்கே யாருன்னா கலாடி விட்டுருவாங்க.
எப்படி?
முன்னாடியே உன்னாட்டம் பொண்டாட்டி நாங்கள் எப்போ வந்தோம் வேலைக்கு, நேற்று வேலைக்கு வர செத்த நான் நியாயம்னு யாருன்னா கேட்பாங்க.
அந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க.
கேட்பாங்க. ஆனால் என் பொண்டாட்டி அங்கே அதிகமாக பேசாது, ஒரே வார்த்தை தான்.
அதிகமா பேசாது, ஒரே ஒரு வார்த்தை, வாயில்லாத பூச்சி.
ஆஹா, ஒரே வார்த்தை தான். ஆமாம்.
ஆமா, உன் மனைவி அப்படி என்னதான் சொல்லும்?
ஏன் ஏறி என்னவோ ஏறி ஒத்திக்கே சொந்தமா அப்படின்னு கேட்டால் ஒரே பொண்ணு வாய் திறக்க முடியாது.
ஏய், அடப்பாவி, பேசவே முடியாது.
அப்படியே ஒரு வாரம் 2 வாரம் வேலை செய்யும்.
சரி,
பேங்க்கு புக்கத்து நேராக பேங்க்குக்கு போவோம். எல்லா பொண்ணு லைனாக நின்று எடுப்பாங்க.
என்ன வரிசையில் தான் நிக்கணும்.
லைனில் நிற்காத பொண்டாட்டி ரெண்டாம் கட்ட மோடு போல தெரியாது. எங்கே துட்டு விட்றாலும் அங்கே தான் போய் கம்மு நின்று கிடக்கும்.
ஓஹோ,
அங்கே என்ன கலாட்டி விட்ருவாங்க. என்னாடி ஏறி தாங்க போராட்டம் தாங்க முடியல, நாங்கள் லைனில் நின்றுங்கிற ஏன்டி அங்கே போகிற பாவி இங்கே வாட்டின்னு கூப்பிடுவாங்க.
ஏ, கோபத்துல யாராவது ஒருத்தராவது கேள்வி கேட்பாங்கடா.
அங்கே கூட அதிகமாக பேசுறது கிடையாது.
அங்க கூட அதிகமா பேசாது,
அங்கேயும் ஒரே வார்த்தை, பேங்க்குன்னு கூட பார்க்க அங்கேயும் ஒரே வார்த்தை.
அங்கேயும் ஒரே ஒரு வார்த்தை.
ஆமாம்,
ஆமா, உன் மனைவி அப்படி என்னதான் சொல்லும்?
என் பேங்க் என்ன ஒத்திக்கே சொந்தமா அப்படின்னா ஒரே பொம்னாட்டி வாய் திறக்க முடியாது.
ஏய்,
அந்த துட்டு கொடுக்குற பார்த்து தான் இருப்பாரு.
ஆமா,
ஆஹா இது வலுவ நாளாட்டுக்குன்னு சொல்லிட்டு புக் வாங்கி இன்ட்ரி பண்ணி துட்டு குத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாரு.
சீக்கிரமா
என் பொண்டாட்டி போத்துன்னு தெரியாது, வரத சீக்கிரம் வந்துடும். அந்த எதிர்ட்டுக்காரன் பொண்டாட்டி போச்சு பாரு, கண்ணட்டின்னு காதட்டின்னு வரும்.
அவங்க வரிசையில் நிற்பாங்க.
இவன் பார்த்துனே இருப்பான் எதிர்ட்டுக்காரன். என்னடா அந்த ஆட்டக்காரன் பொண்டாட்டி இப்போ தான் போச்சு துட்டு வாங்கி வீட்டுக்கு வச்சு எங்கள் ஊருக்கு அது போட்டு 300 பண்ண அவனா போனா பொண்டாட்டி போட்டு குமுறு குமுறு குமுறுவான்.
படுபாவி,
நானும் என் பொண்டாட்டி சிரிச்சிங்கன்னு வேடி பார்த்து
ஏய், இதெல்லாம் வேடிக்கை பாக்குறேன்.
ஆமாம்.
டேய், நடப்பது கல்யாணம், மாங்கல்யம் கொண்டு வந்தீர்களா?
ஆ அவனை கேளு, அவன் தான் போனான்.
டேய், எங்கடா கட்டுற தாலி?
தாலி ஐயா, தாலி 4 மணிக்கா வாங்கினாங்க.
ஏ
டேய் நான் கட்டுற தாலி சொல்கிறேன் கோத்தா, நீ இறக்குற தாலி சொல்கிறேன் மாமா.
ஏய், இவனுக்கு உண்மையிலே நேரம் சரியில்லை.
இல்லை
இல்ல இல்ல, 4 மணிக்கா வாங்கிட்டு வந்துட்டேன் ஐயா. சேத்பூர்ல போய் ஜூலர்ல வாங்கிட்டு வந்தேன். ஜூலர்ல
டேய், எங்கடா தாலி எங்கடா?
சூழ் இல்லை, நகை நகை கடன் சொல்றேன். ஏறா கம்மியா ஏறா இருக்குது
தாலி. பத்திரமா இருக்கட்டும், நான் தான் பாக்கெட்ல வச்சேன்.
டேய்
மூணாம் மாசம் தாலி பிரிச்சு கோகுல மொத்தம் கோத்து வரேன்ட்டுக்கிறேன் பாரு.
குண்டு மிளகாய் எல்லாம் அவே
டேய் டேய், நடப்பது
ஓ ஏ
நகை ரேட்லாம் ஏறுது எடுத்துதான் போச்சு.
கல்யாணம், மந்திரம் சொல்ல ஐயர் வேண்டுமே.
இரு நான் இட்டாடுறேன். ஐயரு அமுச்சிட்டு நான். ஓ நரசிமைரோ,
சீக்கிரம் கூட்டிட்டு வாடா.
ஏய் நரசிம்ம ஐயர்ரா, நரசிம்ம ஐயரு
ஓ நரசிமைரா, ஐயோ ஐயோ
டேய் பாவி, அவசரமா எதுக்குடா அழுவுற?
என்னத்துக்கு ஐயரான்னு கேளுங்க ஐயா.
ஐயா எஜமா
என்ன ஆச்சு? டேய்
இருமல் வந்துச்சு ஐயா அவனுக்கு.
எஜமா, ஐயரு கணத்துல வந்து செத்துட்டாருங்க.
அடா பாவி,
படுபாவி, ஏண்டா அவனை கூட்டிட்டு வர நீ தானே போன?
ஐயரு கூப்பிட்டாரு, நான் தான் போனேங்க. ஐயரு கொஞ்சம் பார்வை கம்மி. நானும் ஐயரும் பேசினே வந்தோம். வர வழியில ஒரு தர கிணறு, அந்த கணத்துல காலை விட்டு வந்து செத்து விட்டாருங்க.
அடா பாவி,
ஏண்டா பக்கத்துல இருந்து அவனை கை கொடுத்து ஆபத்துல காப்பாற்ற வேண்டியதுல.
ஐயரை நான் காப்பாத்திருப்பேன்.
சைலண்ட் சைலண்ட்.
ஐயர்கிட்ட துட்டு ஒரு 5000 கடன் வாங்கிட்டேன். அந்த ஐயரை நீ எங்க பார்த்தாலும் வட்டி கொடு முதல்ல கொடு, வட்டி கொடு முதல்ல கொடுன்றான்.
ஏண்டா பணம் கொடுத்துக்கும் கேட்க தான் செய்வாங்க.
இப்ப போட்டான யாரு கேட்பான்?
படுபாவி, இதுக்காகவே நீ வேடிக்கை பார்த்த.
செத்தா சாவனு விட்டுட்டான் விடு.
டேய், இப்ப மந்திரம் சொல்லணுமே, எப்படி தெரியும்?
நாங்க ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க. எங்க வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரன் பார்ப்பான். அவன் எல்லாரும் எங்க அம்மால பார்ப்பான்.
டேடா பாவி, எதுக்குடா?
எப்படியா எங்க அம்மா ஐயர் வீட்டு வேலை செய்தாங்கடா.
ஏ ஏ
ஐயர் வீட்டு வேலைக்கு வந்து எதிர்பார்ப்பாரு வீட்டு வேலைக்கு.
ஏ ஏ
ஐயருக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது. எங்க போனாலும் காரியம் கர்மாந்திரம் புண்ணியதானம் அபகாரியம் சுபகாரியம் மங்கள காரியம் அதெல்லாம் இட்டு போய் இந்த மந்திரமெல்லாம் எனக்கு உபதேசமாகி போச்சு.
கல்யாணம் கல்யாணம் அத சொல்லு. நல்லதா போச்சு.
சமஸ்கிருதம் எனக்கு தெரியும்.
டேய், ஆபத்துக்கு பாபம் இல்லை, அவசர கல்யாணம், சீக்கிரம் மந்திரத்தை சொல்ற,
நீயே ஆயிரம் உக்காந்துரு.
சரிங்க ஐயா, உத்தரவு தானே?
சொல்லு.
டேடா பாவி, எதுக்குடா எதுக்கு?
ஏய்
மந்திரத்தை ஆரம்பிக்கலாகுமா?
நீ தாராளமா காரிமிசி. ஐயோ ஆரம்பி.
பிள்ளைக்கு தோபனார்,
செத்துட்டாங்க,
ஏய்
பொண்ணுக்கு தோபனார், எல்லாமே அபசகமாக கம்மி ஆச்சு.
தூக்கு மாட்டிக்கினாங்க.
ஏண்டா பிள்ளை என்ன கோத்திரம், பொண்ணு என்ன கோத்திரம், என்னடா கோத்திரம் மாறுபடுது?
சிவகோத்திரம் விஷ்ணு கோத்திரம். பாத்திரமே மாறும்போது கோத்திரம் மாறினா என்ன சொல்லு.
நாக தோசை சமர்த்தியாமே.
டேய் எத்த ஒண்ணு நாகதோஷம் தானா?
பொண்ணுக்கு நாக பாசனா பொண்ணு சீரும் குடும்பம் சண்டை வந்து நேருக்கு நபியா. நாக தோசை சமர்த்தியாமே, செவ்வாய் தோசம் சமர்த்தியாமே, தபம் தானியம் சுபம் சூன்யம்.
சூனியமா? அது என்ன தபம் தானே.
தபம் தானியம் சுபம் சூன்யம், மேல் நகர்மணி கீ நகர்மணி தவமணி.
டேய், அந்த மணியெல்லாம் போய் சேர்ந்தாச்சு. ஏன்னா கல்யாணத்துல சொல்ல வேண்டிய மந்திரமானதெல்லாம்.
ஓ
தென்னாந்தல் மணி வந்துக்கிறானா?
இப்போ நான் தெரியாம தான் கேக்குறேன், எங்கன்னா நீ கல்யாணத்துக்கு போய்க்கிறியா?
டேய், நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கடா.
நிறைய கல்யாணத்துக்கு நீ போய்க்கிறியா? எந்த ஐயரும் அந்த மாதிரி குறு கேள்வி கேட்கிறியா நீ?
ஐயரு போய் கேள்வி கேட்க முடியுமா?
அப்ப என்ன கேக்குறா?
அடனே, நீ சொல்வதுதான் மந்திரம்.
நான் சொல்றதா தவம் தானியம் சுபம் சூன்யம் மேல் நகர்மணி கீ நகர்மணி தவமணி குருவே குருவே அடியான் ஒரு விண்ணப்பம்.
சரி ஆகட்டும், சொல்லு.
ஏ
ஆன்சு போட்டவனும் சாராயம் குடிச்சவனும் சைட் அடிச்சவனும் பாம்பிராக்கு போட்டவனும் இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு கேட்டா, அடே வீரஜாமுகா, 1ஆம் பதி 2ஆம் பதி 3ஆம் பதி 4ஆம் பதி 5ஆம் பதி 6ஆம் பதி 7ஆம் பதி 8ஆம் பதி இவங்களால சொர்க்கத்துக்கு அனுப்புறாங்க.
ஏ ஏ ஏ ஏ என்ன தண்டனை? வேதாமகா. ஏ ஏ ஏ ஏ சொர்க்கம்.
ஆன்சு போடாதவனும் சாராயம் குடிக்காதவனும் சைட் அடிக்காதவனும் பான்பிராக்கு போடாதவனும் இவங்களுக்கு நான் தண்டனைன்னு கேட்டான்.
ஏ ஏ ஏ ஏ என்ன தண்டனை?
இவங்களெல்லாம் ஓடுறையில படுக்க வச்சு சாவடுறாங்க. ஆடி கது கது அடி தூக்குடா போட்டு.
ஏய் வாழ்க மணமக்கள், மணமக்கள் நீடூழி வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கு.
வந்தானா போனானா போனானா வந்தானா மொய்யட போனானா குறை சொல்லிட்டு போனானா பொங்கல் சாப்பிட்டு போனானா சண்டை மாட்டின்னு போ.
எழுந்திருக்கு. டேய் டேய், வந்தானா போனானா மொழி எழுதாம போனானா? எப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்துல ஒரு குறைபாடு சொல்லிட்டு தானே போவாங்க.
எல்லாம் உன்னால வர கலவரம்னா நீ ஒழுங்கா இருந்தா எல்லாமே மொத்தம் ஒழுங்கா இருக்கும்.
டேய், நான் என்ன செய்தேன்?
நீ முதல்ல சரி கிடையாதுங்க.
டேய், நான் என்னடா செய்தேன்?
அந்த சமையல் காமரம் சாவி கொடுத்தா
சமையல் செய்வதற்காக கொடுத்தேன்.
இந்த கம்யூனிட்டி குடிச்சு விட்டு ஒரு அமகலம் பண்றானுங்க பாரு.
டேய்
அதுலதான் 4 கேஸ் தந்த ஒரே கேஸ் காணாங்க.
எஸ் தம்பி,
ஓ
ஏ அறிவற்றவனே, ஏ மூளையற்றவனே,
என்ன
கேளுங்க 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 பார்க்கலாம்.
டேய் முட்டா.
இல்ல அவர் ஒரு ஜமீன்தாரா நீ மதிக்கல. இவங்கதான் வீட்டு கிள்ளுக்கிறதா நினைச்சுக்கிற நீ. ஆடாயம்மா டேய் அச்சு மூஞ்சி.
டேய் வீட்டுக்கு கேஸ் எத்தனை இங்கே என்ன வச்ச?
ஓ அந்த கேஸ் இல்லைங்க, டாஸ்மாக்ல போய் 4 கேஸ் தந்து வச்சேன்.
ஓஹோ, கேஷ் கேஷ் எதுக்கு?
எதுக்கு தெரியுமா? எவன் கல்யாணத்துல மொய் எழுதாத போறானோ அவனுக்கெல்லாம் ஆள் ஒன்று கொடுக்கலான்னு வச்சிருந்தேன்.
என்ன டேய், என்ன கல்யாணத்துல மொழி எழுதிட்டு போறாங்களா அவனுக்கு தானே கொடுக்கணும்.
ஓ அவன் கல்யாணத்துல மொய் எழுதுறான்னா அவங்ககிட்ட துட்டுக்குது மொய் எழுதுறான்பா.
ஆமா
அவங்ககிட்ட துட்டுக்குது துட்டு போட்டு சாப்பிடுவான்.
உண்மைதான்.
துட்டு இல்லாத என்ன பண்ணுவான்?
அண்ணனே,
எவன் கல்யாணத்துல மொய் எழுதாத போறானோ அவனுக்கு ஆளுக்கு ஒன்று கொடுத்தோன்னா என்ன சொல்லுவான்? ஏம்பா நான் கூட சென்னாந்தில ஒரு கல்யாணத்துக்கு போகணும்பா, நான் மொய் கூடிய எனக்கு கூட ஒரு கோட்டை கொடுத்தாங்கன்னு சொல்ல மாட்டான்.
டேய், நல்ல பேரு உனக்கு கிடைக்கும். நினைத்தபடி தம்பிக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இந்த இருவருடைய தம்பிக்கு முதல் இரவு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதற்குண்டான பால்பாடு ஏற்பாடு உங்களுடைய கடமை.
உடனே பால் வச்சிருக்கோம்.
உடன் பால் வச்சிடறோம்.
ஏய் பால் என்ன இது? வள்ளிக்கு எனக்கு திருமணம் முடிந்து.